வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் அது சார்ந்த நகர்வுகள் வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. அதிமுக பாஜக இந்த பக்கம் கூட்டணியில இருக்கிறாங்க, அந்த பக்கத்துல திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படியே இருக்கிறாங்க. விஜய் தனியா தான் இருக்கிறாரு இப்போ வரைக்கும், சீமான் தனியா தான் களம் காண போறார் அப்படின்றத பார்க்க முடிகிறது. அதிமுக பாஜக அவங்க ரெண்டு பேரினுடைய கூட்டணி தற்பொழுது ஓரளவு நல்லாவே ஜெல் ஆயிடுச்சு. ஆரம்பத்துல அவங்க சேரும் பொழுது இந்த கூட்டணி எல்லாம் நிலைக்குமா, இவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசினாங்க, அவங்கள இவங்க இப்படி பேசினாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்காக பாஜகவினுடைய தலைமை மாற்றப்பட்டது. அண்ணாமலை மாற்றப்பட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு நயினார் நாகேந்திரன் புதிய தலைவரா நியமிக்கப்பட்டிருந்தாரு. அண்ணாமலை மாற்றப்பட்டது இங்க பலருக்கு ஒரு அதிருப்தியை கொடுத்திருந்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சப்போர்ட்டர்ஸ்க்கு. திமுக காரங்க அப்படியே ரொம்ப சந்தோஷத்தினுடைய உச்சிக்கு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தேர்தலில் ஜெயிச்சா கூட அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களான்னு தெரியாது. அண்ணாமலை மாற்றப்பட்டதற்கு அப்புறமா அவங்கள அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. ஸோ சமீப நாட்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலையினுடைய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது அதிகமா இருக்குதோ அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கவனிக்க முடிகிறது. கூர்ந்து கவனிக்கிறவங்க நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு, போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த தேர்தல் பிரச்சாரம் என்ன மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு ரிப்போர்ட் ஒன்று தில்லி தலைமைக்கு போயிருந்தது. ஸோ அவர்கள் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அவர்களினுடைய செயல்பாடுகள்ல பெரிய அளவுல திருப்தியா இல்லை அப்படின்றத அப்பவே சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூவை தமிழக பாஜக சரியா கையாளல அப்படின்றதையும் தில்லி தலைமை சொல்றாங்க. ஸோ அவர்களுக்கு போயிருக்கக்கூடிய ரிப்போர்ட்ல இந்த ஒரு இஷ்யூவை தமிழக பாரதிய ஜனதா கட்சி சரியான நேரத்துல சரியான டைம்ல அவர்கள் சரியான விதத்துல மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. இது அந்த தாமதம் அப்படின்றது ஒரு நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்க. அதே நேரத்துல திமுக அவர்களினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க, அதை மக்கள் கிட்ட கடத்திட்டாங்க. அந்த இடத்துல பிஜேபி தவறிட்டாங்க. That is தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மக்கள் கிட்ட இருக்குது. அதுல பிஜேபியினுடைய செயல்பாடு அப்படின்றது தாமதமா இருக்குது. அந்த தாமதம் அப்படின்றது அவர்களுக்கான வாய்ப்பை, அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள் அப்படின்றதா வந்துட்டு சொல்லப்படுது. தில்லி தலைமைக்கு அப்படித்தான் ரிப்போர்ட் போயிருக்குது. தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும்னு சொல்லி மனு கொடுத்திருந்த ராம ரவிக்குமார் அவருடைய குழுவும் பாஜகவினுடைய செயல்பாடு அதுல திருப்தியா இல்லை அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஸோ இப்படியா நம்ம பார்த்துட்டு இருக்கும் பொழுது சமீபத்துல அண்ணாமலை தொடர்ச்சியா 2 முறை தில்லிக்கு சென்று வந்தாரு. வந்ததற்கு அப்புறமா அவருடைய பிரஸ் மீட் அப்படின்றது கமலாலயத்துல நடந்திருந்தது. ஸோ கடந்த ஒரு வாரம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அண்ணாமலையினுடைய பிரஸ் மீட் 4க்கும் மேற்பட்ட பிரஸ் மீட் வந்து நடந்திருக்குது. ஸோ குறிப்பா கமலாலயத்துல நடந்த பிரஸ் மீட்ல அவருக்கு பக்கத்திலேயே முன்னாள் பாஜகவினுடைய தலைவர், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உட்கார்ந்திருந்தாங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி ரொம்ப பெரிய அளவுல அவரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அடுத்தடுத்து திருப்பரங்குன்றத்துல இளைஞரினுடைய உயிரிழப்பு, அது சம்பந்தமான விஷயங்கள், திருப்பூர்ல நடக்கக்கூடிய போராட்டம், அதுல நடக்கக்கூடிய பிரஸ் மீட் அப்படின்னு தொடர்ந்து அண்ணாமலையினுடைய பிரஸ் மீட் எப்படி மாநில தலைவராக இருக்கும் பொழுது இருந்ததோ அதே மாதிரியான ஒரு நகர்வை நாம கடந்த ஒரு வாரமா பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைமை அதனுடைய செயல்பாட்டுல திருப்தியா இல்லை அப்படின்றதுனால அண்ணாமலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அண்ணாமலை தில்லியினுடைய தலைமை, தில்லியினுடைய சிக்னலோட தான் வந்துட்டு அவருடைய பிரஸ் மீட் எல்லாமே நடத்தப்படுது. ஸோ அதுதான் வந்துட்டு அண்ணாமலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சிக்னலா நமக்கு பார்க்க முடியுது. ஸோ அதுதான் வந்துட்டு நம்ம செய்திகள்லையும் பார்க்க முடியுது. ஸோ அதற்காக தலைமையை உடனே மாத்திடுவாங்களா அப்படின்னு கேட்டோம்னா அதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. ஸோ இந்த தேர்தல் வரைக்கும் அதற்கப்புறமா இருக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம தேர்தல் வரைக்கும் இதே தலைமை இருக்கும் அப்படின்றத நம்ம ஓரளவு உறுதியா சொல்லலாம். ஆனா ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் அதிகமா கொடுக்கறதுக்கு அண்ணாமலையினுடைய தேவை, அவருடைய இம்பார்ட்டன்ஸை தில்லி உணர்ந்திருக்கிறாங்க, அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படுகிறது அப்படின்றத களத்திலையும் நாம அவருடைய ஆக்டிவிட்டிஸ்லையும் பார்க்க முடிகிறது. ஸோ இன்னும் வந்து தேர்தலுக்கு 4 மாதங்களுக்கும் குறைவாக தான் இருக்குது அப்படின்றதுனால அவருடைய செயல்பாடுகள், அவருக்கான ஹேண்ட்ஸ், அவர் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, நான் வந்து ஒரு சாதாரண காரியகர்த்தா தான், என்கிட்ட பெரிய கேள்விகள்லாம் கேட்காதீங்க, அதற்கான ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய இடத்துல நான் இல்லை அப்படின்ற மாதிரி ஆரம்ப கட்டத்துல ஒதுங்கி ஒதுங்கி போனார் இல்லையா, இனிமே அந்த மாதிரி இருக்க மாட்டார். அவர் களத்துல இறங்கி செயல்படுவார். அவருக்கான பெரிய ஸ்பேஸை கொடுத்திருக்கிறது தில்லி தலைமை அப்படின்ற விஷயங்களை பார்க்க முடிகிறது. உள்ளபடியே இந்த விஷயம் பிஜேபியினுடைய சப்போர்ட்டர்ஸ், அதை தாண்டி அண்ணாமலைக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது, அவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். குறிப்பா தேர்தலுக்கு முன்னாடி அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது கட்சிக்கு தேவை. இப்பவாது உணர்ந்தாங்களே கட்சி அப்படின்ற மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய சப்போர்ட்டர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அண்ணாமலைக்கான ப்ரிஃபரன்ஸ், இம்பார்ட்டன்ஸ், ஸ்பேஸ் அப்படின்றத தில்லி தலைமை வழங்கியிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு ரியாக்ஷனா தான் அண்ணாமலையினுடைய செயல்பாடு கடந்த ஒரு வாரத்துல நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்த ஆட்டம் என்ன மாதிரி நகருது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.